ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் வந்து சூப்பரான பல காய்கறிகள் போட்டு ஒரு சூப்பர் குழம்பு சாம்பார் வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள், பருப்பை வேக வச்சுருக்கேன். நல்லா குழைய வேகட்டும். இப்போ நம்ம என்னென்ன காய் எடுத்திருக்கோன்னு பாருங்கள். சூப்பராக அழகாக இருக்கா பாருங்கள், கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கா பாருங்கள். இப்போ நம்ம அவரைக்காய் எடுத்திருக்கோம், முள்ளங்கி, கேரட்டு, ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கோம் பாருங்கள். தக்காளி தேவை தேவைக்கு தக்காளி, முருங்கைக்காய், சவுச்சவு, கத்திரிக்காய், வாழைக்காய், சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு இன்றைக்கி இத்தனை காய்கள் போட்டு சூப்பராக ஒரு சாம்பார் வைக்க போகிறோம். எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். நம்மளோட பருப்பு ஓரளவு கொலைய வெந்துருச்சு பாருங்கள். எப்போவுமே நம்ம குக்கரில் வேக வைக்கிறத விட பருப்பு நம்ம தனியாக சட்டியில் வேக வச்சு அந்த பருப்பு பாதி வந்ததோட நம்ம காய்கள்லாம் போட்டு வேக வைக்கிறப்போ அந்த பருப்போடு சேர்ந்து காய் வேகிறப்போ அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க சாம்பார். நம்ம தனியாக காயை வச்சு போட்டாலோ, காயை நல்லா வேக வச்சு போட்டாலோ, இல்லை குக்கரில் நம்ம பருப்பு வேக வச்சாலும் கூட அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்காது. நம்ம எல்லாமே தனியாக அப்படியே பருப்பு பாதி வேக விட்டு அதில் நம்ம காயை போட்டு அந்த பாதி வெந்ததோட பருப்போடு சேர்ந்து காய் வேகிறப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பருப்பு பாதி வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம காயெல்லாம் போட்டுக்குவோம். இது ஒரு அஞ்சு பேர் சாப்பிட நல்லா தாராளமாக நல்லா சாப்பிட்லாங்க. அவ்வளவுக்கு நம்ம காய் போட்டிருக்கோம். நிறைய காய் போடுறப்ப அந்த சாம்பார் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். பருப்போடு வேக வச்சு காயை அதுக்கப்புறம் தாளித்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்க எத்தனை காய் போட்டிருக்கோம் பாருங்கள். உருளைக்கிழங்கு ஒரு அரை உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன் பாருங்கள். பாருங்க நல்லா காய் சாம்பார் காய் சட்டியில் பார்க்குறப்பவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம காய் வேகிறப்பவே உப்பு போட்டுறணும். ஏன்னா அப்போ தான் காயில் நல்லா உப்பு சாரும். பாருங்க, தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. அந்த உப்பு பருப்பு எல்லாம் சேர்ந்து அப்படியே காய் வேகும் பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வேகட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் காய் பருப்போடு சேர்ந்து சூப்பராக வெந்துருச்சு. எல்லா காயுமே நல்லா வெந்துருச்சு பாருங்கள்.
இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இங்கே பாருங்கள், கொஞ்சம் நான் ஏற்கனவே மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் காயோடு சேர்த்து வேக போட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், நம்ம வீட்டு மசாலா பொடி எடுத்திருக்கேன். இதை தான் இப்போ நம்ம சேர்த்துக்க போகிறோம். பாருங்க, கொஞ்சமாக புளிக்கரைசல், ஏன்னா சாம்பார் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ரெண்டு சில புளிக்கரைசல் ஊற்றிருக்கோம். இப்போது இந்த மசாலாவோடு சேர்ந்து இந்த காய் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ நம்ம தாளிப்புக்கு ரெடி பண்ணுவோம். சட்டி காஞ்சிருச்சு, கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்குவோம். எண்ணெய் காயட்டும். பாருங்கள், சாம்பார் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம தாளிப்புக்கு கொஞ்சம் சீரகம், கடுகு, உளுந்தம்பருப்பு, தூண்டு வெந்தயம் எடுத்திருக்கோம். நிறையா எடுக்காதீங்க, கசந்து கிடக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சிருச்சு. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்க, நல்லா வதங்கட்டும் வெங்காயம்.
இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஒரு டைம் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும் சாம்பார். இப்போ நல்லா பாருங்கள், வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது தாளிப்பு எடுத்து அதில் ஊற்றிடுவோம். இப்போ போட்டாச்சு. இப்போது தாளித்து ஊற்றியாச்சு பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் பிரியணும். எண்ணெய் பிரியாட்டி மல்லித்தழை தூவி இறக்கிட்டோன்னா நம்மளோட சாம்பார், வீட்டு சாம்பார் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் பிரியட்டும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சாம்பாரை பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், அதில் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி அப்படியே ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் நம்மளோட சாம்பார். இதே மாதிரி நீங்கள் ஒரு நாளைக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனல் madurai pandiselvi சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.